அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். மனதோடு மழைச்சாரல், அத்தியாயம் பதினான்கு. மறுநாள் காலை உணவின் போதும் சாருமதி தன் அறையை விட்டு வெளியே வராததால், என்னத்தை உங்க பெண்ணை மறைத்து வைத்திருக்கீங்களா என்றான் கமலாவிடம் கேலி போல. ஐயா சாமி, உங்க விளையாட்டிற்கு நான் வரவில்லை. அவள் இன்று வேலைக்கு வரவில்லையாம், தலைவலியாம், தூங்குகிறாள் என்றாள். நேற்று அவன் உம்மென்று இருந்ததற்கு இன்று பழி வாங்குகிறாளா? இருக்கட்டும் என்று எண்ணியவன் அலுவலகத்திற்கு புறப்பட்டான். ஆனால் காலையிலிருந்து சாருமதியை பார்க்காததால் வேலை சரியாக ஓடவில்லை. ராட்சசி பழி வாங்குகிறாள் என்று முணுமுணுத்தவன், ஒருவேளை அவளுக்கும் இதே மனநிலை இருந்து அதனால்தான் முன்தினம் தன்னை தேடி வந்தாளோ என்று நினைத்தவன் தன் நினைவுகளை ஒதுக்கிவிட்டு வேலையில் கவனம் பதித்தான். ஏதோ ஒரு காரணம் சொல்லி மதியம் வீட்டிற்கு வந்தான். ஆனால் வீட்டில் யாரும் இல்லை. என்ன என்று வாணியை தொடர்பு கொண்டதற்கு திருமண வேலையாய் வெளியே சென்றுள்ளோம் என்று பதில் வந்தது. அப்படி இப்படி என்று அவளும் ஜெயகாந்தனின் கண்ணில் படாமல் தப்பித்து விட்டாள். அடுத்த நாள் காலையில் தனது அறையில் இப்படியும் அப்படியும் உலவியவன் கமலா அத்தை கீழே சென்று விட்டாள் என்று உறுதி செய்துவிட்டு அவளது அறைக்கு சென்றான். அழகான எழில் தேவதையாக தூங்கிக் கொண்டிருந்தவளை பார்த்ததும் அவனது இதயம் இன்னும் வேகமாக துடித்தது. ஆள் அரவம் கேட்டு கண் விழித்தவள் அவசரமாக எழுந்து அமர்ந்தாள். ரிலாக்ஸ் மதி, நான் தான் சாரி கேட்டுவிட்டேனே, இன்னும் ஏன் கண்ணாமூச்சி ஆட்டம் என்றான். இல்லை அத்தான், எனக்கு உடம்பு சரியில்லை என்றவளின் குரல் ஞஞன நமன போடவும், என்னாச்சு என்று அவளது கரத்தை மென்மையாக பற்றியவன் பதறினான். காய்ச்சலா மதி, வா டாக்டரிடம் போகலாம், என்னிடம் ஏன் சொல்லவில்லை என்றவன் குரலில் கண்டிப்போடு சேர்ந்த அன்பும் தெரிந்தது. நான் தான் சொல்ல வேண்டாம் என்றேன். ஏதோ முக்கியமான வேலை என்று சொன்னீங்களே, அதான் என்னால் வேலை கெடப்போகிறது என்று சொல்லவில்லை என்றாள். உன்னை விட வேலை முக்கியமா மதி, முதலில் டாக்டரிடம் போகலாம் வா என்றான். நேற்றே போய்விட்டோம் அத்தான் என்றாள் சோர்வாக. திருமண வேலை என்று அம்மா என்னிடம் பொய் சொன்னாங்களா என்றான் வருத்தமாக. நான் தான் அத்தான் அப்படி சொல்ல சொன்னேன் என்றாள். காய்ச்சல் இன்னும் குறையவே இல்லையே என்றவனிடம், நீங்க வந்துட்டீங்கல்ல, காய்ச்சலுக்கு இன்னும் என்னோடு இருக்க தைரியம் இருக்கிறதா என்ன என்று புன்னகைத்தவளை இழுத்து மார்போடு சேர்த்து அணைத்தான். I am sorry மதி, என்னால் தானே உனக்கு இந்த காய்ச்சல் என்றான். ஐயோ இல்லப்பா, நேற்று முன்தினம் இரவு தூக்கம் வரவில்லை என்று மாடியில் உலாவினேனா, அதனால் வந்தது என்றாள். உன் தூக்கம் கெட்டதும் என்னால் தானே என்றான் விடாமல். இப்படி எதற்கெடுத்தாலும் விதண்டாவாதம் பேசினால் எப்படி என்று அவனிடமிருந்து மெல்ல விலகினாள்.
அவனுடைய இந்த அணைப்பிற்காக தினமும் காய்ச்சல் வரலாமே என்று மனம் சொல்லவும் கன்னம் சிவந்தாள். மதி, உன் முகமே மாறிவிட்டது பார். காய்ச்சல் அதிகமாகி விட்டதே என்றான் கவலையுடன். சும்மா இருங்க அத்தான், தூங்கினால் சரியாகிவிடும் என்று கூறி முகத்தை மறைத்து படுத்து கொண்டாள். ஓய்வெடு மதி, எதுவானாலும் கூப்பிடு, நான் வீட்டிலேயே இருக்கிறேன் என்றான். வேண்டாம் என்றவளிடம் இங்கேதான் இருப்பேன் என்று செல்ல கண்டிப்புடன் கூறிவிட்டு அறையை விட்டு சென்றான். இரண்டு நாள் எங்கும் போகாமல் அவளுடனேயே பொழுதை கழித்தான். அடுத்த நாள் காலை அவனுடன் வேலைக்கு புறப்பட்டவள் கார் வேறு திசையில் பயணிக்கவும் எங்கு போகிறோம் அத்தான் என்றாள். முக்கியமான வேலை என்று அடிக்கடி சுற்றுகிறேனே அங்குதான் என்றான். வேலை முடிந்து விட்டதா அத்தான் என்றாள் ஆர்வமாக. இல்லை தாயே, எப்படியும் யார் காதிலாவது விழுந்து வீட்டிற்கு தெரிய வந்தால் என்னிடம் சொல்லவில்லையே என்று நீ காளி அவதாரம் எடுப்பாய். அதனால் தான் நானே முந்திவிட்டேன் என்றான். நான் என்று உங்களிடம் காளி அவதாரத்தை காட்டினேனாம் என்று சினுங்கவும், சும்மா ஒரு வேடிக்கைக்கு சொன்னேன் மதி. மேலும் மனதிற்கு சரி என்று பட்டதை தொடங்கிவிட்டேன். ஆனால் அதில் எனக்கு கொஞ்சம் யோசனை தேவைப்படுகிறது மதி. அதனால் எனக்கு இப்போது உன் உதவி தேவைப்படுகிறது என்றான். ஆனாலும் நீங்க ரொம்ப மோசம் அத்தான். ஒரு விஷயத்திற்கு ரொம்பவும் பீடிகை கொடுக்குறீங்க. நான் செய்வது சரியா என்று தெரியாமல் எப்படி தப்பட்டம் அடிப்பது என்றான். அதற்குள் ஒரு வளைவில் திரும்பியவன் காரை நிறுத்தவும் அங்கு கட்டுமான பணி நடைபெறுவது தெரிந்தது. என்ன என்று ஆரம்பித்தவள் அவன் இறங்கவும் கூடவே இறங்கினாள். பாப்பா என்ற குரலில் திரும்பியவள், ஐ சோமு தாத்தா, நீங்க எப்படி இங்கே என்று ஆர்வமானாள். இது வேலை செய்யும் வயதில்லை, ஓய்வெடுக்கும் வயது என்று மாப்பிள்ளை தம்பிதான் இங்கு அழைத்து வந்தார் என்றார் அம்முதியவர் பெருமையாக. இங்க என்ன செய்யறீங்க என்றாள். சும்மாதான் தாய் இருக்கேன் என்றார். மேலும் அவரிடம் அவள் விசாரிப்பதற்குள் மதி என்று ஜெயகாந்தன் அழைக்கவும் தம்பி கூப்பிடுகிறார் போம்மா என்றார். அங்கு இருந்த ஒரு தற்காலிக குடியிருப்பில் அவன் நுழைய அவளும் பின்தொடர்ந்தாள். உட்கார் மதி என்றான். உட்கார்ந்தாச்சு அப்புறம் என்றவள் முன் பெரிய வரைபடத்தை மேசை மீது விரித்தான். சுவாரஸ்யமாக கவனிக்கத் தொடங்கினாள் சாருமதி. மதி, இது நாம் குத்தகைக்கு விட்ட நிலங்களில் சில. இங்கு நாம் கட்டும் கட்டடம் ஒரு ஆசிரமம் போல என்று சொல்லலாம் என்றவனிடம் ஆசிரமமா என்றாள் சாருமதி. நான் முழுவதுமாக சொல்லி முடித்து விடுகிறேன் மதி என்று அவன் கூறவும் அவள் வாயை அழுத்தி மூடவும் அவனுக்கு சிரிப்பு வர சத்தமாக சிரித்தவன் அவளது உதடுகளை மென்மையாக பிரித்துவிட்டு அதன் மென்மையில் தடுமாறினான்.
நீ என்னை ரொம்பவும் தொந்தரவு செய்கிறாய் மதி என்றான் கிறக்கமாக. நானா என்று விழிவிரித்து கேட்கவும், ஆமாம் நீதான். உன்னுடைய இந்த குட்டி முட்டை கண்கள், சிப்பி உதடுகள், பஞ்சு போன்ற கன்னம் என்று அவன் ஒவ்வொன்றாக வருடவும் கண்மூடி அமர்ந்திருந்தாள். சரி சரி, விஷயத்திற்கு வருவோம் மதி. இது ஆசிரமம் இல்லை, ஆசிரமம் போல என்றான். இவனால் மட்டும் தன்னை எப்படி கட்டுப்படுத்தி கொள்ள முடிகிறது என்று வியந்தவள் அவன் பேச்சில் கவனம் வைத்தாள். யாரும் இல்லாதவர்களுக்கு நாம் புகலிடம் கொடுக்கப் போகிறோம் மதி. இதோ இந்த பெரிய அறை சாப்பிடுவதற்கு, மேலும் குட்டி குட்டியாக தற்காலிகமாக ஐம்பது அறை கட்டப்போகிறோம் என்றவனிடம், ப்ளீஸ் அத்தான், ஒரு சின்ன சந்தேகம் மட்டும் கேட்கிறேனே என்றாள் கெஞ்சலாக. ம் என்றான். நான் அதாவது எங்க ஆசிரமத்தில் பெரியதாக மூன்று அறை மட்டும் இருக்கும். பத்து வயது வரை இருப்பவர்களுக்கு ஒரு அறை, அதன் பிறகு இருப்பவர்கள் ஆண் பிள்ளைகளுக்கு தனி அறை, பெண் பிள்ளைகளுக்கு தனி அறை. நீங்க ஏன் தனித்தனி அறையாக கட்டணும்? மேலும் குழந்தைகள் பயப்படக்கூடும் என்றாள். நம் சாருமதி இல்லத்தில் குழந்தைகள் மட்டும் இல்லை மதி, பெரியவர்களும் உண்டு என்றான். சாருமதி இல்லமா என்று திகைத்தவளுக்கு பேச்சு எழவில்லை. அதை பற்றி பிறகு பேசுவோம் மதி. நம் நாட்டில் பல ஆசிரமங்கள் இருக்கின்றன. ஆனால் குழந்தைகள் காப்பகம், முதியோர் இல்லம், கைவிடப்பட்ட பெண்களுக்கு என்று விதவிதமாக இருக்கிறது. அனைத்திலும் ஒரு தனிமை உணர்வு நிச்சயம் இருக்கும் மதி. நமக்கு ஒன்றை சொல்லவும் கேட்கவும் ஆள் இல்லையே என்ற தனிமை உணர்வு, அது மிக கொடுமையானது இல்லையா? நம் இல்லத்தில் அப்படி இல்லை மதி. ஒவ்வொரு அறையிலும் ஒரு பெரியவர், அவர்களுக்கு ஒரு குழந்தை, மேலும் வாழ்விழந்த பெண்களுக்கு வேண்டுமானால் சிறு குழந்தைகளை ஒப்படைக்கலாம். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு பாட்டியோ தாத்தாவோ ஏன் அம்மாவும் கிடைக்கலாம். குழந்தைகள் அவர்களிடமே வளரும்போது அவர்களுக்கு ஒரு உறவு ஏற்படும். குடும்பத்தோடு இருப்பது போல் உணர்வு ஏற்படும். ஆசிரம நிர்வாகி வந்ததும் பயத்தோடு பார்ப்பது குறையும், ஒரு அன்பு மலரும் இல்லையா என்றான். அவள் விழிவிரித்து அவனை பார்க்கவும், அப்படி பார்க்காதே மதி, பிறகு ஏதேனும் நடந்தால் நான் பொறுப்பல்ல என்று கூறி கண் சிமிட்டவும் சற்று இயல்பானாள். நீங்க சொன்னது சாதாரண விஷயம் இல்லை அத்தான், எவ்வளவு பெரிய விஷயத்தை சர்வ சாதாரணமாக சொல்றீங்க என்றாள். பெரிய விஷயமே இல்லை மதி, ரொம்பவும் சின்ன விஷயம் இது. நம்ம சோமு தாத்தாவின் தனிமையை கண்டதும் தோன்றிய யோசனை இது. நினைத்து பார் மதி, அவரை நேசிக்க ஒரு பேரனோ பேத்தியோ இருந்தால் எவ்வளவு மகிழ்வார் என்றான். விஷயம் சிறியதாக இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவது சின்ன விஷயம் இல்லையே அத்தான் என்றாள். முதலில் கஷ்டமாக தெரியும் மதி, ஆனால் வரி விலக்கு இருப்பது தெரிந்தால் நம்மை சுற்றியுள்ள பல தொழிலதிபர்கள் தானாக வந்து உதவலாம். அப்படி இல்லை என்றாலும் நம்மால் சமாளிக்க முடியும் மதி. இந்த மாதம் முதல் நமக்கு வரும் லாபத்தை மூன்றாக பிரிக்கப் போகிறேன். ஒன்று வீட்டிற்கு, இரண்டாவது தொழிலை வளர்க்க, மூன்றாவது இந்த இல்லத்திற்கு என்றான். நல்ல விஷயம்தான் அத்தான், ஆனால் நம்மால் முடியுமா என்றாள் குழப்பமாக.
இதோ இந்த கட்டடத்தை சுற்றியுள்ள நிலத்தில் காய்கறிகளையும் பழங்களையும் பயிர்களையும் விளைவிக்கலாம் என்ற யோசனை இருக்கிறது மதி. நம்ம சாருமதி இல்லத்திற்கு வெளியே இருந்து எதுவும் வாங்க வேண்டாம் இல்லையா மதி? மேலும் இங்கு தங்குபவர்கள் சோம்பி இருக்காமல் தோட்டத்தை பார்த்து கொண்டால் உழைப்பின் அருமையும் அவங்களுக்கு தெரியும் இல்லையா என்றான். என்ன சொல்வது என்றே தெரியவில்லை அத்தான். ஆனால் இந்த பொறுப்பை நீங்கள் ஏற்றால் அதை பாதியில் விட முடியாது என்றாள். எதையும் பாதியில் விடுபவன் நான் இல்லையே மதி என்றான். எல்லாம் சரி, இதுபோல் ஒரு யோசனை உங்களுக்கு எப்படி தோன்றியது என்று கேட்டாள் சாருமதி. அடுத்தவர்க்கு உதவுவது என் குணம் மதி. ஆனால் நான் அதை சரியாக செய்யவில்லை என்று புரிந்தது. தேவையறிந்து நான் யாருக்கும் உதவியது இல்லை மதி. ஆனால் நம்முடைய சாருமதி இல்லத்தில் உண்மையிலேயே தேவை உள்ளவர்களுக்கு தான் இடம். நம்முடைய முதல் விருந்தாளி சோமு தாத்தா தான் என்று கூறி அவன் சிரித்தான். எல்லாம் சரி, ஆனால் சாருமதி இல்லம் வேண்டாமே அத்தான், அத்தை பெயரை வைக்கலாமே என்றாள் கெஞ்சலாக. அம்மாவை என் உயிர் உள்ளவரை பார்த்து கொள்வேன் மதி. அப்பா சொன்னார், உன்னை நம்பி ஒரு உயிரும் உணர்வும் உள்ள பெண்ணே தன் வாழ்க்கையை ஒப்படைக்கிறாள் என்று சொன்னார். அது உண்மைதானே மதி? உன் உணர்வுகளை மறைத்து எனக்காக நீ யோசிக்க தொடங்கி பல நாட்களாச்சு மதி. உனக்காக நான் எதுவும் செய்யவில்லையே என்றான். ஆனாலும் உங்க உழைப்பினை அப்படியே மறைத்து அதில் என் பெயர் இருப்பது சங்கடமாக இருக்கிறது அத்தான் என்றாள். உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் மதி. அத்தையின், அதாவது உன் அம்மா, அவங்க சொத்தை சென்னையில் இருந்ததை மொத்தமாக விற்றுவிட்டு உன் பெயரில் டெபாசிட் செய்து வைத்திருக்காங்க. பணம் நகைக்கு ஆசைப்படுபவள் இல்லை அவள். அதனால் அவள் மகிழும்படி ஏதாவது செய் கண்ணா என்று சொன்னாங்க மதி. அதையும் பயன்படுத்தி தான் இதை தொடங்கியது மதி என்றான். அம்மாவா என்றவள் எதுவும் பேசாமல் அவன் மார்பில் சாய்ந்து ஓவென அழுதாள். என்ன மதிமா என்று அவளது முதுகை வருடியவனிடம், என்னால் முடியவில்லை அத்தான், உங்க அன்பை தாங்க முடியவில்லை. நான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறேன் என்றாள் கண்ணீரோடு. உன் அன்பை முழுவதுமாக கொடு, அது போதும் என்றான். நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தவள் அவன் முகமெங்கும் தன் இதழ் பதித்தாள் சாருமதி. மதி என்றான். ம் என்றவளிடம், உனக்கு ஒரு பாடல் வரி தெரியுமா மதி? கடைக்கண் பார்வைதனை கன்னியர்கள் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஒரு கடுகாம் என்ற பாடல் வரியை ஜெயகாந்தன் பாடி காட்டினான். பார்வைக்கே அப்படியென்றால் ம் நீ பத்து படி மேலே சென்று விட்டாய் என்று கேலி பேசியவனிடம் இருந்து விலகியவளை இழுத்து அணைத்து அவளது செவ்விதழை சிறை செய்தான். தொடரும். இப்போதான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.